வாங்கியாச்சு, பே பண்ணியாச்சு. பொருளை மட்டும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
அது வந்து
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் பீமா ஜுவல்லர்ஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸ். இது வந்து போன நம்ம லாஸ்ட்டாக நகை எடுக்க போயிருந்தப்பே இந்த பிளானை வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த நகையை நம்ம வந்து வாங்குறதுக்காக போகிறோம். அதை பற்றின பிளாக் தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அங்கே போயிட்டு என்ன மாடல் நம்ம வந்து எடுக்க போகிறோம். எங்களுக்கு எடுக்க கிடையாது, எங்கள் அண்ணியோட பையனுக்கு, என் மருமையனுக்கு.
ஆல்ரெடி மாடெல்லாம் அப்படியே பார்த்து வச்சுட்டோம். இருந்தாலும் இன்னொரு சாய்ஸ் இருக்குது. நம்ம அதாவது அந்த வீடியோ ஃபுல்லாக இன்னொரு வீடியோ போகிற அதை பாருங்கள். இருந்தாலும் இன்னைக்கு போய் ஒரு சாய்ஸ் இருக்குது. அந்த தோடை மாற்றினாலும் மாற்றிக்கலாம், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஒரு சர்ப்ரைஸ் வீடியோவும் இருக்குது. அது யாருக்குன்னு நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரெண்டு தோடு தான் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு எடுக்க வந்திருந்தப்ப எனக்கு இந்த தோடு தான் பிடிச்சிருந்துச்சு. இப்போயே நான் வந்து இந்த தோடு தான் எடுத்திருக்கேன். ஆனால் வந்த உடனே எடுத்த தோடு இந்த தோடு தான். ரெண்டு கிராமில் எடுத்திருக்கோம். இது ரெண்டில் எந்த தோடு எடுக்க போகிறோன்னு எங்களுக்கே தெரியல. யாருக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது சர்ப்ரைஸ். ஏங்க
அது வந்து அது வந்து எங்களுக்கே சர்ப்ரைஸ் தான். ஏன்னா பிளானே கிடையாது.
எனக்கே தெரியாது,
பரவாயில்ல யோசிச்சு சரி எடுப்போம், அப்போ எவ்வளோ வரும்னு பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணோம்.
எனக்கு சுத்தமாகவே ஐடியா இல்லை. ராபர்ட்டுக்கு இந்த ஞான உதயம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த யோசனை வந்து நகை கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இது நம்ம இந்த ரெண்டுல எது எடுக்க போறோம்னு தெரியல, பார்க்கலாம்.
நான் பட்ஜெட் வந்து கொஞ்சம் டைட்லாம் இருக்குது ஆல்ரெடி.
டைட்டில் இருக்கு, டைட்டில் இருக்கு.
அதுக்காக தான் இல்லை இல்லை
நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கறதுக்கான ரீசன், அங்கே பீமா ஜுவல்ஸில் வந்து சாமி பாட்டு வந்து போட்டாங்க. அதனால் காப்பிரைட் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். பட்ஜெட் டைட்டாக இருக்குது, பட்ஜெட் டைட்டாக இருக்குன்னு நகை கடைக்கு கூட்டு வந்திருக்கேன் ராபர்ட்டு. நான் கருவாவை சொல்லி வம்பிழுத்துட்டு இருந்தேன். கருவா இருந்துட்டு சொன்னார், காசு கம்மியாக தான் மீனா இருக்குது, அதனால தான் வீட்டில் இருந்த பழைய ரெண்டு கிராம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை வச்சு கூட நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். சரிங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா தோடு எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து கருவாக்கிட்ட ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்த ஒன்று அதுதான் தாலியில் போடுற காசு, அந்த தாலி கொடியில் போடுற காசு. நான் நினச்சேன் ஒரு கிராமில் ரெண்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனால் அது ரொம்ப லேசாக இருந்தது.
அதனால் சரி இது உழைக்குமா என்னன்னு தெரில. ரெண்டாவது அவங்களே சொன்னாங்க, எடுக்கிறதே எடுக்கிறீங்க ஒரு கிராமில் எடுத்துக்கோங்க, ஏன்னா இது அரை கிராம் அப்படிங்கிறதுனால லேசாக தான் இருக்கும், அவ்வளோக்கா உழைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அவங்களே சொல்கிறாங்க நம்ம காசு இருக்கும்போது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கா தாலிக்கு காசு நம்ம வந்து எடுக்கலை. அதுக்கப்புறமா நம்ம மேலே வந்து போயிருந்தோம், வெள்ளி செக்ஷனுக்கு வந்து போயிருந்தோம். அங்கே எதுக்காக போயிருந்தோம் அப்படின்னா, அந்த தாலி கொடியில் வந்து இந்த மஞ்சள் கயிறு பொதுவாக வெள்ளி கம்பி வந்து போடுவாங்கல்ல, அது வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தேன். காசு எடுத்துகிட்டு ஒரு ஏதோ அதெல்லாம் வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஆனால் காசு வந்து எடுக்கலை, வெள்ளி கம்பி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெள்ளி கம்பி எடுத்ததுக்கான ரீசன், நான் வந்து இது நான் கழுத்தில் போட்டிருக்க தாலி கொடி வந்து மூணு பவுனு. ஆனால் அது பார்க்க மூணு பவுன் மாதிரியே தெரியாது, சின்னதாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம மஞ்சள் கயிறு இதில் கோர்த்து போட்டிருந்தோம் அப்படின்னா மஞ்சள் கயிறை நான் பின்னி போடுவேன் கீழே. நம்ம குளிக்கும்போது அந்த மஞ்சள் கயிறில் ஈரம் ஆக ஆக அது வெயிட் அடிக்கும், அதனால் இந்த இது டக்குன்னே விட்டுரும். நான் அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை பற்ற வச்சுருக்கேன், அதனால தான் நான் இப்போ வெள்ளி கம்பி வாங்கி போட்டிருக்கேன், நீ இந்த மாதிரி வாங்கி போடுன்னு சொன்னாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குகிறோம் செய்கிறோம், அதனால் சரி வெள்ளி கம்பியை வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வெள்ளி கம்பியை வந்து வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு, பே பண்ணியாச்சு. பொருளை மட்டும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஏஜி எந்திரி போகலாம், எந்திரி.
காப்பவுண்டில் ரெண்டு தோடு ஒரு வெள்ளி தாலி கொடிக்காக வாங்கியிருந்தோம். பே பண்ணிவிட்டு பொருளை நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி தாலி கொடிக்கு வாங்கியிருக்கிறத ஜாயின் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னோம். உள்ளே ஆசாரி இருக்காங்க, இதுக்கெல்லாம் தனியாக பே பண்ண தேவையில்லை, இங்கேயே பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அங்கே வந்து போயிட்டோம். இப்போ எனக்கு இந்த பொருள் கொடுக்குறாங்கல்ல, இவங்க பேர் வந்து காவியா, இவங்க என்னோடய ஃப்ரெண்டு தான், என் கூட தான் படித்தாங்க.
நானா தெரியும். ஓட்டுப்பா.
தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அவன் போட்டிருந்த செயின் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தொங்கிட்டு இருந்தது, அதை இங்கேயே கட் பண்ணி கையில் வந்து போட்டாச்சு. சூப்பராக இருக்குடி, நல்லா இருக்கா?
இப்படி வச்சு இப்படி வச்சு அடிக்கணும், இப்படி வச்சு அழுக்கணும், எப்பவுமே அழுக்கணும்.
இவன் வயசுலலாம் வெள்ளினா என்னன்னு கூட தெரியாது எனக்குலாம்.
அதான் கரெக்டாக இருக்கு.
நிறைய பேர் ரெண்டாவது இவன் செயின் பிஞ்சிருச்சா பிஞ்சிருச்சானே கேட்பாங்க, இவன் இப்படி போட்டுட்டு அலையிறத பார்த்து.
ம்
அப்புறம் உள்ள விட்டு இது உள்ள விடுப்பா.
இப்போ தான் நம்ம வந்து பீமா ஜுவல்ஸ்லேருந்து வீட்டுக்கு வந்து வந்தோம். வர்ற வழியில் தம்பிக்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். என்னென்ன இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்றோம். ஃபஸ்ட்டு இந்த நான் என்ன நினச்சேன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு பத்தாயிரம் என்னோட நாத்தனார் பையனுக்கு, என் மருமையனுக்கு வந்து காது குத்துறாங்க, அதனால அவங்களுக்கு நம்ம நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க, அதனால நம்ம அவங்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு போன தடவை எங்கள் அம்மாவுக்கு தோடு எடுக்க போயிருந்த போதே நாங்கள் பார்த்துட்டோம், காசும் கொடுத்து வச்சிட்டோம். ஏங்க அந்த தோடை வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து போயிருந்தோம்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு இந்த விலாகை நினைப்பீங்க, எப்போ பாரு நகை கடைக்கா போகிறாங்கடா, சம்பாதிக்கிறோம் ஆனால் கடன் இருக்குது கடன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் நகை கடைக்கே போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு அந்த நகையை வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ஆனால் இன்னொரு பிளான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அதுக்கு காரணம் இவர்.
இல்லை, அதான் நகை நாங்கள் அதாவது வாங்குகிறோம், வாங்கல இதெல்லாம் செய்முறைக்காக வாங்குறது.
இதெல்லாம் செஞ்சு ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம வந்து பண்ண முடியாது அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லவும் கூடாது, சொல்லவும் முடியாது. யாருக்கு செய்கிறோம்? நம்ம அக்கா மகளுக்கு அவங்க என் மகனுக்கு செஞ்சுருக்காங்க, அதனால் நான் கண்டிப்பாக செஞ்சாகணும். அதுக்காக நம்ம போன மீனாவோட அம்மாவுக்கு எடுக்கும்போது இதை புக் பண்ணிட்டோம். அதில் ஒரு இது இருக்குது, அதில் ஒரு சேவிங்ஸ் இருக்குது.
காசு
நாங்கள் பண்ணதில் ஒரு சின்ன சேவிங்ஸ் இருக்குது. அதுக்காக தான் அதை பண்ணோம். அப்போ புக் பண்ணோம், இப்போ போய் அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒன்று எடுத்தோம். அது யாருக்குன்னா அது சர்ப்ரைஸ் வீடியோ. அது வந்து அது வந்து இப்போ சொல்ல வேணாம், அது கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம வீடியோவில் வர்றவங்களுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒன்று எடுத்தோம், அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஒரே தான். கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராலாம் இல்லை, கரெக்டான இதில் கரெக்டான சேவிங்ஸில் கரெக்டாக எடுத்துருக்கோம் எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா நாங்க புக் பண்ண ரேட்டுக்கும் இன்னையோட தங்க ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க?
ஆ
இரநூறு
ஐநூறுரூவா டிஃப்ரெண்ட்டு, ஐநூறுரூபா ஒரு கிராமுக்கு ஐநூறுரூவா டிஃப்ரெண்ட்டு. கிட்டத்தட்ட நான் ஒரு நாலு கிராம் எடுத்தேன், ரெண்டாயிரத்தி நூற்றி சில்லறை வந்து எனக்கு ப்ராஃபிட்.
லாபம் எங்களுக்கு.
அது ஒரு வருமானமாக, அது வருமானம் சொல்ல முடியாது, சேவிங்ஸ்.
சேவிங்ஸ் சேவிங்ஸ்
அது அது எப்படின்னா அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அது வந்து வேறு எங்கேயுமே அந்த திண்டுக்கல்ல எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு கொடுத்ததில்ல.
பரவாயில்ல.
நான் ஆல்ரெடி வாயை விட்டு ஒரு பெரிய ஒரு கடையில் கேட்டேன், அவங்க அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களை சும்மா தான் கேட்டேன், இந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா இருக்குங்க பண்ணிக்கலாங்க அப்படின்னாங்க. பண்ணணும், ஒரு ரெண்டாயிரம் எனக்கு சேவிங்ஸ் அது. ஏன்னா நான் இதை வந்து தனியாக ஒரு நாள் ஒரு வீடியோ போடுறோம்.
ம்
இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோ கண்டிப்பாக அது வரும். ஆனால்
அப்படி என்ன இதுல நாங்க வந்து சேர்ந்தோம், எதனால எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெனிஃபிட்டு அப்படின்றத நாங்க வந்து சொல்றோம். ரெண்டாவது எங்களுக்கு தெரிஞ்சு பீமா ஜுவல்ஸ்ல எவ்வளோக்கு எவ்வளவோ பரவாயில்ல.
இல்லை எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன சின்னதாக ராசி
ரெண்டாவது ராசியான கடைங்க. தம்பி வந்து குழம்பு கேட்டான், அதனால ராபர்ட் வந்து ஊற்ற போறாரு. கடை வந்து ராசியான கடைனே சொல்லலாம். இந்த கடை ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாசம் தான் இருக்கும். இந்த ஒன்பது மாசத்துலயே நாங்களே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு தடவைக்கு மேல போயிட்டோம். ஏங்க
ஆமாம், அதாவது சின்ன சின்ன அதாவது பெரிய பொருள் எடுத்தோம், சின்ன பொருள் எடுத்தோம், எல்லாமே எடுத்தோம். உண்மையிலேயே ராசியான கடை தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்
என்னன்னு தெரில, ஆனால் போகிறோம் போய் போய் அதாவது செய்முறைக்காக இருக்கட்டும், நாங்கள் சின்ன சின்ன பொருளாக இருக்கட்டும், போட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த அளவு கூட நல்ல. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே உருக்கி இவ்வளோ இருக்குது இவ்வளோ இது அப்படின்னு வேஸ்டேஜ் இந்த மாதிரிலாம் சொல்லி புரியிறபடி வைக்கிறாங்க.
எந்த எங்கே எங்கேயுமே இந்த மாதிரி தெளிவா புரிய வைக்க மாட்டாங்க.
ஆனால் இந்த மாதிரி தெளிவாலாம் யாரும்,
தெளிவா புரிய வைக்கிறாங்க. இன்னைக்கு இவரு கேட்டாரு, அங்க
நான் டவுட்டு கூட கேட்டேன், இந்த பர்சன்டேஜ் கணக்கெலாம் எப்படி நீங்கள் பண்ணுறீங்க என்ன ஏது அப்படின்னாரு. அதுக்கும் அவர் தெளிவாக சொன்னார். ஆனால் எனக்கு புரியல, நான் கற்றுக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் அதை.
அந்த பையன் பேரு பூமிராஜ்.
ஆமாம், அவர் வந்து சொன்னார்.
எப்பவுமே எங்களுக்கு வீராண்ணா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு.
ம் அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தார், அதனால் உங்கள் பாருங்க சார்.
இந்த அந்த அண்ணனை இந்த தடவை வேற ஒருத்தவங்க புக் பண்ணிட்டாங்க. சரி, அப்புறம் தான் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு ஓகேவா, கலெக்ஷன்லாம் நல்லா காமிச்சாங்களா, ஓகேவா, நான் வேற ஒரு சைடு வேற ஒரு கிளைண்ட் பார்த்துட்டு இருக்கேன், அதனால தான் வர முடியல, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு வந்து வந்து சொல்லிட்டு போனார்.
நான் ம்
அதனால ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் எங்களை பார்க்குறாங்க, நல்லா தான் கவனிச்சுக்கிறாங்க, நல்லா தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, கேட்குற கலெக்ஷன்லாம் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னேன். அந்த பையன் இன்னைக்கு பாவம் கிட்டத்தட்ட ஒரு நாலு தடவை போயிட்டு வந்துட்டாரு.
இல்லை ஏதோ அதான் சலிக்க முகம் சலிக்காமல் பண்ணார். உண்மையிலே சொல்கிறேன். எத்தனை தடவை தம்பியோட செயினை வந்து வெட்டி ஒரு கொக்கி போட்டோம், அதுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தோம். மறுபடியும் வெள்ளி மீனாவோட தாலி கொடிக்கு வெள்ளி இது அந்த கம்பி வாங்கினோம்.
இந்த
அதுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தோம். அப்புறம் அந்த வளையம் வாங்கினோம். அண்ணே நீங்கள் இருங்க நானே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் போய் எடுத்துகிட்டு பில்லெல்லாம் போட்டு அண்ணே இவ்வளோ வருதுன்னே பே பண்ணுங்கண்ணே அப்படின்னா அவ்வளோதான், அது போய் பே பண்ணோம். இந்த மாதிரி உண்மையை ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. அலைய விடலை, நல்லா பண்ணாங்க. கண்டிப்பாக உண்மை ரொம்ப நல்லா பண்ணாங்க.
நல்லா பண்ணாங்க. எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. திண்டுக்கல்ல இந்த மாதிரி ஒரு கடை அப்படிங்கும்போது திண்டுக்கலுக்கே பெருமை தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.
ம் எனக்கு அவர் சொல்லும் போது இது ஒன்று ராசியான கடைங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கு ராசியான கடை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வர்றவங்களே தான் ரிப்பீட்டாக வந்து வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, அந்த ஐயா சொன்னாரு, காசு அந்த தாலியில பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி வெள்ளி, நான் வந்து காசு எடுக்கலான்ற பிளான்ல தான் போயிருந்தேன்.
அந்த ஐயா சொன்னாங்க
கருவா வந்து பிளாக்லேயே சொல்லியிருப்பாரு. அவங்க அவங்களே சொன்னாங்க, எடுக்கிறது எடுக்கிறீங்க, ஒரு பவுன் ஒரு கிராமுக்கு கொஞ்சம் திக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் உழைக்கும், அரை கிராம்ல எடுத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும், நெளிஞ்சு போயிடும் அப்படின்னு அவங்களே ஆஹ் கடைக்காரவங்களே பரவாயில்ல இதெல்லாம் சொல்றாங்க.
நெளிஞ்சிரும் அப்படின்ட்டு.
என்ன சொல்றாங்கன்னா, இது உழைக்குங்க, இது உழைக்காதுங்க, இந்த மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க
அது வந்து உழைக்காதுன்னு சொல்ல, இது வந்து ரஃப் யூஸ், அதாவது யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இது வந்து லைட் யூஸ், எப்பயாவது தான் யூஸ் பண்ண முடியும்.
ம் எப்பயாதான் யூஸ் பண்ண அதான் அந்த சரி சரி அந்த மாதிரி
அந்த மாதிரி தெளிவாக சொல்லிடுறாங்க. நீ உழைக்காதுன்னு சொல்கிற, அதுக்காக சொல்கிறேன். இது வந்து ரெகுலர், இப்போ ஒரு தோடு எடுத்தால் இது ரெகுலராக போடலாங்க, இது எனக்கே ஃபங்க்ஷன்னா அப்படி அப்படி போடலாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அந்த மாதிரி வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க.
ம்
அந்த மாதிரி அவங்களே சொன்னாங்க. அதனால சரி அவங்களே கடைக்காரவங்களே சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு இதை வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கையில் காசு இருக்கும்போது காசு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வெள்ளி மட்டும் வாங்கி நான் வந்து தாலி கொடியோட வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்
ஏன்னா மஞ்சள் கயிறு மஞ்சள் கயிறு தான் போடணும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கயிறு நம்ம போடும்போது நம்ம குளிக்கும்போது மஞ்சள் கயிறுல வந்து அந்த ஈரம் பட்டு பட்டு இந்த இது வந்து இதாயிருது, தொங்கிக்கிட்டே வருது. இந்த இதில் டக்குனே கண்ணி வந்து விட்டுரும். அதனால தான் நான் வந்து சரி இவ்வளோ முதல் போட்டு பண்ணுறோம் வைக்கிறோம், சரி கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வெள்ளி கம்பி வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதுவுமே அந்த ஐயா வெள்ளி கம்பி இவங்க வந்து இந்த இந்தா இந்த இந்த இவர் சொன்னார்ல, இந்த வலையை வாங்க மறந்துட்டோம், அதனால அந்த பையன் போயிட்டு வந்துச்சு.
அம்மா துணி எடு.
அதனால இவங்க எல்லாம் போகும்போது அந்த ஐயா சொன்னாங்க, பரவாயில்லம்மா இந்த கடை ராசியான கடைம்மான்னு சொல்லும் போதே நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா கடைக்காரவங்க அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி நான் யதார்த்தமா உட்காந்துருந்தேன். அந்த ஐயா சொன்னார், ராசியான கடைம்மா, புதுசாக வர்றவங்கள விட வாங்கினவங்க தாம்மா அடிக்கடி வா வருவாங்க. அது என்னமோ உண்மைதான், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நாங்கள் வந்து முத முத எங்கள் அண்ணி வந்து கூட்டிகிட்டு போய் எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் கூப்பிட்டு போனாங்க. அந்த கடைக்கு போ போகலை அப்படின்னா இப்படி ஒரு நல்ல கடை இருக்குன்னு எங்களுக்கு தெரியாமே போயிருந்திருக்கோம்.
ஆமாம். இன்னும் நாங்கள் ஆ
நாங்களும் போய் சும்மா நாங்கள் இதுக்கு முன்னாலாம் சின்ன சின்ன கடைகள்ல எடுத்திருக்கோம். அவங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. அது எப்படி ரெஸ்பான்ஸ்
பண்ணுறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு யாரும் இது பண்ணல. ரேட்டாக இருக்கட்டும், ரெண்டாவது மாடல்ஸாக இருக்கட்டும், நாங்கள் கொடுக்குற ரேட், நாங்கள் கொடுக்குற நகைக்கான இதாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா பண்ணுறாங்க.
கட்டப்பையெல்லாம் வேணாம் வேணாங்க கொடுக்குறாங்க. சரி என்ன மாடல் எடுத்து வந்திருக்கோம்னு சொல்லி காமிச்சிடலாம். கம்மியா இந்த தடவை புதுசா இது கொடுத்துருக்காங்க,
இல்லை இல்லை ஒரே ஒரு மாடல் மட்டும் தான் காட்டுவேன். இன்னொரு மாடல் அது வந்து சர்ப்ரைஸு இல்லை, தள்ளி இருந்தால் காமிச்சேன், ஃபுல்லாலாம் காமிக்கல.
காமிச்சாச்சு பிளாக்லயே.
இது காட்டு.
அதுதான் வருது, அது வரல. இது வந்து எங்கள் அக்கா மகனுக்காக எடுத்தது. இது வந்து இதோட வந்து இது வந்து நம்மளோட சேனலுக்காக எடுத்தது. சேனலில் ஒருத்தவங்களுக்காக இது எடுத்தேன்.
யாருன்னு கெஸ் பண்ணியிருப்பாங்க அவங்களே.
இல்லை அதாவது இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா, யாருக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க கண்டிப்பாக. இது வந்து போடலை, எடுத்திருக்கேன், பார்ப்போம்.
அவங்க தோடெல்லாம் போடலை அவங்களுக்காக.
ஆக்சுவலி இது அவ்வளோதான். இது ரெண்டு எடுத்தோம். சின்ன சின்னதாக அந்த கொக்கி, தம்பி உன்னோட கீச்சன் கை செயின் காட்டிடு. இதில் வந்து சின்ன அந்த எஸ் கொக்கி ஒன்று மட்டும் மாட்டி, அந்த பழைய செயின் இல்லை எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதை கட் பண்ணி கை செயினாக போட்டோம். அதுக்கப்புறம் மீனாக்கு அந்த தாலிக்குடியில் இந்த ரெண்டு சைடும் கட் பண்ணிட்டு அந்த இது போட்டாங்க. இதெல்லாம் அங்கேயே பண்ணோம்.
இது எல்லாமே அங்கேயே பண்ணோம். வெள்ளி பற்ற வைக்கிறது வந்து எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்தாங்க, காசுலாம் வாங்கல. இதே நம்ம வெளியே பண்ணால் அதுவே காசு தான் வாங்குவாங்க.
எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க, நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
இந்த இதை யாருக்கு நம்ம சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம், யாருக்காக நம்ம சேனலில் எங்களோட வீடியோக்காக வருவாங்க அவங்க. இதுக்கு நான் முடிக்க தோடெல்லாம் போட்டதில்ல, போட்டிருக்காங்க, எல்லாம் அடவுல இருக்குது. அவங்களுக்குன்னு நான் இவர் எதுவும் செஞ்சதில்லை, நானும் எதுவும் செஞ்சதில்லை. அதனால முதல் முறையாக பண்ணலாம் அப்படின்னு எனக்கு கூட தோணல. இந்த ஐடியா வந்து இவருக்கு தான் தோணியிருக்கு.
எனக்கு நான் என்ன என்ன தெரியல, இன்றைக்கி உட்காந்து சும்மா சரி என்ன பார்த்தா நகை ரேட்டு ஏறிடுச்சு. மீனா ஏறிடுச்சு மீனா, இன்றைக்கி எதாவது எடுத்துருவோம் மீனா அப்படின்னு, எவ்வளோ இருக்கா அப்படின்னு, ஏதோ இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சரி போய் ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம பாதி பேமெண்ட் கட்டியிருக்கோம், மேற்கொண்டு ஒரு கம்மியான பேமெண்ட் தான் கட்ட போகிறோம் அப்படின்ட்டு தான் சரி போனோம். போகல சரி என்னானாலும் எடுத்துருவோம் பார்த்துக்கலாம், அதை யாருக்கு எடுக்கிறோம் அப்படின்ட்டு தான் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு. இதை நம்ம யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சர்ப்ரைஸ் வீடியோ அது வந்து என்ன
அது வந்து சர்ப்ரைஸ் உங்களுக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலியில் இருக்க எங்களுக்கே சர்ப்ரைஸ்.
எங்களுக்கு எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் அதோட இது சரி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி
எனக்கே இது சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு இவர் சொன்னது அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் நினைப்பீங்க, இதை நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் விளாகை முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து சின்ன சின்ன பொருளாக எடுக்கிறதுனால தான் ஓயாமல் நகை கடைக்கு வந்து போகிறோம். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க.
ம் கண்டிப்பாக
நம்ம வந்து பெருசு பெருசாக ஒரு பவுனு, ரெண்டு பவுனு, மூணு பவுன் அந்த மாதிரிலாம் எடுக்கலை. எடுத்திருந்தா கண்டிப்பாக நான் அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுவேன். நம்ம வந்து ஒரு கிராம், ரெண்டு கிராம் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் நம்ம வந்து போகிறோம். அதனால உங்களுக்கு வந்து அதிக அடிக்கடி நகை கடைக்கு போகிற மாதிரி தெரியுது, அடிக்கடி நகை வாங்குற மாதிரி உங்களுக்கு வந்து தெரியுது.
போகிறோம். அதாவது இல்லை போக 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 தான் எங்களுக்கு தெரியுது இந்த மாதிரிலாம் பண்ணலாமா இப்படிலாம் வைக்கலாமா அப்படின்ட்டு. அதை வந்து உங்களுக்கு சொல்கிறோம், அவ்வளோதான்.
ஒவ்வொரு தடவை நாங்கள் போகும்போது ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஸ்கீம் போடுறாங்க.
ஆ
அதை பார்க்கும்போதே இன்னும் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நம்ம இன்னும் நகை சீட்டு போட்டிருக்கலாமான்னு தான் தோணுது.
என்ன அதான் ராசிட்டு போட்டுக்கலாம்
போட முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கும்.
சுச்சுவேஷனில் இருக்குது, கொஞ்சம் இதில் இருக்கா, அதை முடிச்சுட்டு அப்படியே பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது.
பார்க்கலாம். ரெண்டாவது அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வேற சொல்லுவாங்க, இந்த இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்
நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான் வந்து நினைக்கிறேன். சின்ன சின்ன பொருள் எடுக்கிறதா நாங்கள் வந்து போகிறோம், பெருசு பெருசாலாம் எடுக்கல. நாங்கள் அதிகமாக நகை கடைக்கு போகிறனால உங்களுக்கு அது வந்து அப்படி தெரியுது. பிளாகை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஏ டு இசட் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.